ஏன்னா டயபெட்டிக்கில் நிறைய சிம்டம்ஸ் வந்து காமிக்குது. ஆனால் ஒவ்வொருத்தவங்களுக்கும் வெவ்வேறு மாதிரி இருக்குது. ஆனால் ஒரே சிம்டம்ஸாக இருக்கிறத எடுத்துக்கிட்டோம் பார்த்தோம்னா கால் கட்டவரலில் புண்ணு. இன்னைக்கு நிறைய பேருக்கு பாருங்கள், டயபெட்டிக் பேஷண்ட்ஸுக்கு நம்மளுடைய உள்பாதம், மேல் பாதம், கணுக்கால் ஏரியா, இந்த ஏரியா இங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு கருப்பு கலரில் புள்ளிகள் வந்து அந்த ஏரியாவே கருப்பாலாம் இன்றைக்கி நிறைய பேருக்கு மாறி இருக்குது. காரணம் என்னென்னா, அங்கே வந்து பார்த்திங்கன்னா வந்து அங்கே உள்ள செல்கள் அனைத்தும் இறந்து போய் இறந்த செல்களாக அங்கே சுற்றிக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். கால் கட்டை விரலை நீங்கள் வந்து கட் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா நம்மளுடைய சுகரை கட்டுப்படுத்தவே முடியாது. நீங்கள் இன்சுலின் நாற்பது பாயிண்ட் எண்பது பாயிண்ட் எடுத்தாலும் கட்டுப்படுத்தவே முடியாது. அது மாதிரியான ஒரு சூழலுக்கு போயிடும். ஒரு வேளை புண்ணு வந்துருச்சுங்க, என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய திரிபலாவே போதுங்க. இந்த திரிபலாவில் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, ஹெல்த் கஃபே நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, இந்த டயபெட்டிக் நோயாளிகளுக்கு கால் கட்டை விரலில் ஏன் புண்ணு வருது? இது வந்து ஜென்ரலாக இன்னைக்கு டயபெட்டிக் வரக்கூடிய எல்லா பெர்சன்ஸுக்கும் வருது. ஏன்னா டயபெட்டிக்கில் நிறைய சிம்டம்ஸ் வந்து காமிக்குது. ஆனால் ஒவ்வொருத்தவங்களுக்கும் வெவ்வேறு மாதிரி இருக்குது. ஆனால் ஒரே சிம்டம்ஸாக இருக்கிறத எடுத்துக்கிட்டோம் பார்த்தோம்னா கால் கட்டை விரலில் புண்ணு. கால் கட்டை விரலில் புண்ணு வந்தாலும் அவ்வளோ சீக்கிரமாக ஆறவும் மாட்டேங்குது. இந்த கால் கட்டை விரலில் ஏன் புண்ணு குறிப்பாக ஏற்படுது? நீங்கள் கால் பாதத்திலேயே ஒரு குறிப்பிட்ட இடங்கள்ல மட்டும்தான் டயபெட்டிக் பேஷண்ட்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா புண்ணு வருது. குறிப்பாக கால் கட்டை விரல், இந்த ஏரியா, இந்த ஏரியா, ஓகேங்களா? நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டையே போட்டுருது இந்த இடம். ஏன் அங்கே மட்டும் வருது? அதுபோல் எங்கேயாவது அடிபட்டுட்டோம், காலில் ஏதாவது அடிபட்டுருச்சு, இடிச்சிருச்சு, ஸ்லிப் ஆயிருச்சு, மேலே ஏதாவது விழுந்துருச்சு, அப்பயும் அந்த புண்ணு ஆறவே மாட்டேங்குதுங்க. இதுக்கெல்லாம் என்னங்க காரணம் அப்படின்னு சொல்லி முதல்ல அந்த காரணத்தை தெரிஞ்சுக்கிட்டா அதற்கான சொல்யூஷன் உங்களுக்கு ஈஸியாக தெரிய வந்துடும். பார்ப்போம். பொதுவாக டயபெட்டிக் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு இன்னைக்கு வந்து எல்லா செல்களுக்கும் குளுக்கோஸை வந்து கொண்டு போய் கொடுக்கணும். அந்த குளுக்கோஸினுடைய பற்றாக்குறை, அதனால் அந்த செல்கள் வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு சக்தியை எடுக்க முடியாமல் நமக்கும் சக்தியை கொடுக்க முடியாத ஒரு சூழல் ஏற்படுது. ரொம்ப சிம்பிளாக உங்களுக்கு சொல்லலாம். நம்ம வந்து ஒரு ஆயிரம் குளுக்கோஸ் நம்ம சாப்பிட்றோம்னு வச்சுக்கோம். ஒரு உதாரணத்துக்கு ஒரு ஆயிரம் குளுக்கோஸ் நம்ம சாப்பிட்றோம் அப்படின்னோம்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு நம்ம உடம்புக்கு அந்த ஆயிரம் குளுக்கோஸை கொண்டு போய் கொடுக்குது. ஆனால் நமக்கு ஒரு ஆயிரத்தி ஐநூறு குளுக்கோஸ் தேவைப்படுது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய செல்களுக்கெல்லாம். அதாவது ஒரு ஆயிரத்தி ஐநூறு செல்ஸ் இருக்குது அப்படி வச்சுக்கோங்களேன். ஆனால் ஆயிரம் குளுக்கோஸ் தான் கொடுக்குறோம். ஆயிரம் செல்களுக்கு கொடுக்கக்கூடிய குளுக்கோஸ் தான் கொடுக்குறோம் அப்படி வச்சுக்கோங்க. இதுதான் நல்ல குளுக்கோஸ். கெட்ட குளுக்கோஸை நம்ம உடம்புலேயே சுத்த ஆரம்பிச்சிருது. இந்த நல்ல குளுக்கோஸை எடுத்து கொண்டு போய் ஒவ்வொரு செல்களுக்கும் கொடுத்துக்கிட்டு வரப்படும் பொழுது எந்த கட்டமைப்பில் நமக்கு உடம்பு உடம்பு கொடுக்குதுன்னா நம்மளுடைய தலைப்பகுதியிலிருந்து இங்கே தான் ஒன்றாம் நம்பர், ரெண்டாம் நம்பர், மூணாம் நம்பர், நாலாம் நம்பர்னு சொல்லிட்டு இங்கேருந்து அப்படியே கொடுத்துக்கிட்டு காலுக்கு போகுது. அப்போ கிட்டத்தட்ட முழங்கால் முழங்கால் ஏரியாவை தாண்டின உடனே வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு குளுக்கோஸ் தீர்ந்து போயிருது. முழங்காலுக்கு கீழே இருக்கக்கூடிய ஐநூறு செல்களுக்கு குளுக்கோஸ் வரலை. உடனே என்ன பண்ணணும்? நம்ம காலில் உள்ள அந்த செல்ஸ் திரும்பவும் வந்து அப்படியே நமக்கு வந்து எனக்கு சாப்பாடு வேணும் சாப்பாடு வேணும்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஊறல்கள் அது ஆக்டிவ் ஆகும். உடனே நமக்கு திரும்ப என்ன பண்ணணும்னா பசியை தூண்டும், பசி அதிகரிக்க செய்யும். அதனால தான் பாருங்கள், ஒரு டயபெட்டிக் பேஷண்ட்ஸுக்கு பசி அதிகமாக வருதுங்க அப்படின்னா காரணம் அதுதான், பசியை தூண்டும். உடனே திரும்பவும் வந்து நம்ம என்னன்னா சாப்பிடுவோம். இப்போ எதுக்கு சாப்பிட்றோம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, நமக்கு இந்த காலுல முழங்காலுக்கு கீழே உள்ளவங்களுக்குலாம் சாப்பாடு போகலப்பா, அதனால இப்போ எடுத்து கொண்டு போய் அந்த முழங்காலுக்கு கீழே உள்ளவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக சாப்பாடை வந்து எடுத்து அது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து குளுக்கோஸாக கன்வெர்ட் ஆகுது. குளுக்கோஸாக கன்வெர்ட் ஆனோம்னா அதை எடுத்து கொண்டு போய் திரும்பவும் நம்மளுடைய உடம்புல உள்ள ஒவ்வொரு அணுக்களுக்கும் கொடுக்க ஆரம்பிக்குது. இங்கே தான் என்ன விஷயம்னா, நம்மளுடைய உடல் காலில் உள்ள அங்க செல்களுக்கு மட்டும் டைரெக்டாக போய் அந்த குளுக்கோஸை கொடுக்கறது இல்லை. மீண்டும் திரும்பவும் இங்கேருந்து ஆரம்பிக்குது. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சுன்னு சொல்லி உச்சந்தலையிலிருந்து அப்படியே எடுத்து கொண்டு போய் கீழே கொடுக்க ஆரம்பிக்குது. இதுதான் உடலினுடைய இயற்கையான ஒரு கட்டமைப்பு. அப்போ என்னன்னா திரும்பவும் போய் முழங்காலுக்கு கீழே போன உடனே அந்த செல்களுக்கு திரும்பவும் குளுக்கோஸ் போய் சேரலை. அப்போ திரும்ப திரும்ப அது தூண்டுது, ஐயோ எனக்கு இன்னும் வந்து சேரலப்பா, திரும்பவும் பசிக்குது இப்போ அப்படின்னு பசி உணர்வு தூண்டும், திரும்ப எனக்கு வேணும் அப்படின்னு. அதனால தான் அவர்களுக்கு திரும்ப திரும்ப எவ்வளவு சாப்பிட்டாலும் பசி உணர்வு திரும்ப திரும்ப கூடிக்கிட்டே இருக்குது அப்படின்னு விஷயம். ஒரு கட்டத்தில் அந்த செல்களுக்கு குளுக்கோஸே போய் சேரலை அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அந்த செல்கள் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு செயலிழந்து சோர்வாகி டயர்டாகி, சாப்பாடே ஒரு நபருக்கு போடாமல் தான் என்ன இருக்கும், டயர்டாகி மயங்கி கீழே விழுகிற மாதிரி வரும்ல, அது மாதிரி. அப்போ தான் சொல்லுவாங்க, கால் பாதம் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு மரத்து போகுது, கால் பாதம் வந்து உழையுது, அந்த கணுக்கால் ஏரியா அந்த லெக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே உழையுதுங்க, உளைச்சலை கொடுக்குதுங்க அப்படின்பாங்க. ஏன்னா அங்கே வந்து செல்களுக்கு அந்த குளுக்கோஸ் வந்து போய் சேரலை. கால் பாதம் சோர்வாகுது, டயர்டாகுது, உழையுது, ஒரு மாதிரி ஊறல்கள்லாம் இருக்குது இப்படிலாம் சொல்லுவாங்க. இதெல்லாம் அடுத்த கட்டம் அடுத்த கட்டம் அப்படி வந்து நடந்துகிட்டு இருக்கு. ஒரு கட்டத்தில் அந்த செல்களுக்கு உணவே கிடைக்காம பட்டினியாக இருந்ததுனால அது என்ன ஆயிருது, இறந்து போக ஆரம்பிச்சு. இன்னைக்கு நிறைய பேருக்கு பாருங்க, டயபெட்டிக் பேஷண்ட்ஸுக்கு நம்மளுடைய உள்பாதம், மேல் பாதம், கணுக்கால் ஏரியா, இந்த ஏரியா இங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு கருப்பு கலரில் புள்ளிகள் வந்து அந்த ஏரியாவே கருப்பாலாம் இன்றைக்கி நிறைய பேருக்கு மாறி இருக்குது. காரணம் என்னன்னா, அங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து அங்கே உள்ள செல்கள் அனைத்தும் இறந்து போய் இறந்த செல்களாக அங்கே சுற்றிக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். வேற ஒன்றும் இல்லை, அதான் சிம்பிள். அப்போ கடைசியில் இறந்த செல்கள் ஆயிடுச்சா, இப்போ குளுக்கோஸ் வந்து சேரலைன்னா இப்போ தான் அந்த இடத்துல ஏதாவது நீங்கள் இடிச்சுக்கிட்டீங்கன்னா அதை எப்படி ஹீல் பண்ண முடியும்? இறந்த செல்களால் எப்படி ஹீல் பண்ண முடியும்? சக்தி இழந்த ஒரு மனிதனால் ஒரு பொருளை ஏதாவது தூக்க முடியுமா? ஏதாவது ஒரு சின்ன வேலை பார்க்க முடியுமா? இந்த ரூமை கூட்டுங்க போனால் அவர் ஏற்கனவே டயர்டாகி அவ்வளோதான், ட்ரை ஆகி படுத்து கிடக்கிறாரு. முடியுமா? முடியாது. அப்போ அங்கே ஹீல் ஆகிறதே இல்லை. அப்போ இங்கே ஹீல் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கேருந்து வந்து பிரெயினுக்கு சிக்னல் போகுதுல்ல, அதுலேயே தடை ஏற்பட ஆரம்பிச்சிருது. அதுவே ஸ்லோ ஃபங்க்ஷன்ஸ் திரும்ப இங்கே போகுது. ஏன்னா இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பிரெயின்ல இருந்து கேட்டு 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 தான் செயல்பட்டுக்கிட்டு இருக்கோம் நம்ம உடல் முழுவதுமே. அப்போ சிக்னல் தடை, மீண்டும் திரும்ப அந்த புண்ணு ஆறுறதுக்குன்னு ஏதோ ஒரு மாத்திரை சாப்பிட்டா புண்ணு ஆறிடுங்க, மாத்திரை சாப்பிட்றாங்க, பார்த்தா அதுவும் ஹீல் ஆக முடியல, அதுவுமே அப்படியே. ஏன்னா அந்த தடை. அப்போ காலில் அந்த நாள் அடிபட்டதுனால அந்த பிளாக் கலர் வந்ததுனால அந்த பிளாக் கலரும் மாற மாட்டேங்குது, அடிபட்டதும் சரியாக மாட்டேங்குது. இது கால் பாதத்தில் ஃபுல்லாகவே வந்து இந்த மாதிரி இறந்த செல்கள். இதில் குறிப்பாக கால் கட்டை விரலின் மையத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஓட்டை விழுந்துருது, அங்கே வந்து புண்ணு வந்துடுது. கடைசியில் அது அப்படியே அந்த கட்டை விரலையே சாப்பிட்ருது, கட்டை விரலையே கட் பண்ணிடலாம் அப்படின்னு கட் பண்ணிடுறாங்க. இது மிகப்பெரிய தவறு தாங்க. அது கால் கட்டை விரலை நீங்கள் வந்து கட் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா நம்மளுடைய சுகரை கட்டுப்படுத்தவே முடியாது. நீங்கள் இன்சுலின் நாற்பது பாயிண்ட் எண்பது பாயிண்ட் எடுத்தாலும் கட்டுப்படுத்தவே முடியாது. அது மாதிரியான ஒரு சூழலுக்கு போயிடும். ஏன் அப்படின்னா நம்மளுடைய கால் கட்டை விரலின் மையத்தில் தான் பிட்யூட்ரி கிளாண்டோட நர்வஸ் வந்து முடிவடையுது. பிட்யூட்ரி கிளாண்ட் யாருங்க, அவருக்கும் இவருக்கும் என்னங்க சம்பந்தம்னா, இந்த நாளமில்லா சுரப்பிகளினுடைய தலைவன் யாருன்னா பிட்யூட்ரி கிளாண்ட். அப்போ பேன்கிரியாஸ் அப்படிங்கும் பொழுது அது ஒரு எண்டோகிரைன் கிளாண்ட், நாளமில்லா சுரப்பி. இந்த பிட்யூட்ரி கிளாண்ட்ல இருந்து அதற்கான ஹார்மோன்லாம் சரியாக சீராக கிடைச்சாதான் நமக்கு இன்சுலினும் நல்லா சுரக்கும், டயபெட்டிக்கும் கண்ட்ரோல் இருக்கும். நாளமில்லா சுரப்பிகளுடைய தலைவன் இதை திரும்பவும் எனக்கு சரி பண்ணி கொடுங்கன்னு சொல்லிட்டு நிறைய சின்ன சின்ன தூதுவர்களாக நமக்கு அனுப்பி வச்சிருப்பாரு முன்னாடி. அதாவது நம்மளுடைய உடலின் மொழிகளாக நிறைய சின்ன சின்ன டிஸ்டர்பன்ஸை நமக்கு கொடுக்குது பாருங்க. டயபெட்டிக் வந்தோன்னே அங்கே கண்ணுல பிரச்சனை, உதட்டில் பிரச்சனை, ஸ்கின்னில் பிரச்சனை கொடுக்குதுங்களா? இதான் உடலின் மொழிகள். எப்பா என்னை சரி பண்ணு சரி பண்ணு அப்படின்னு சொல்கிறாரு. நம்ம கேட்கல. நம்ம வந்து ஸ்கின்னுக்கு ஒரு மருந்துகளும் கண்ணுக்கு ஒரு மருந்துகளும் எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். இங்கே தான் பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு அது பூரா தூதுவர்கள். அதனால ராஜாவே நேரடியாக களம் இறங்கிட்டார்னு அர்த்தம். கால் கட்டை விரல்ல மையத்தில் ஓட்ட வந்துட்டா அவர் தான் ராஜா. அப்போ ராஜாவே நேரடியாக களம் இறங்கிட்டாருன்னா அவர் ஃபைட் பண்ணி அடிக்காமல் போக மாட்டார் இல்லையா? அப்போ ஃபைட் பண்ண ஆரம்பிச்சு. அதனால தான் கால் கட்டை விரலில் ஓட்ட வந்துருச்சுனாலே அங்கே சுகருக்கு நம்ம five hundred M G, thousand M G, eighty unit, forty யூனிட்னு சொல்லிட்டு நம்ம இன்சுலினும் மாத்திரைகளும் போட்டாலும் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா சுகர் கட்டுப்படுவதில்லை. நீங்கள் வேணால் பாருங்கள், உங்களுடைய வீட்லேயோ உங்களுடைய நண்பர்களோ உறவினர்களோ இருந்தால் கேட்டு பாருங்கள். காலில் புண்ணு வந்துருச்சு, நீங்கள் இன்சுலின் போடுறீங்களா மெடிசன் எடுக்கலாம் கேட்டு பாருங்க. ஹெவி டோஸ் தான் எடுப்பாங்க. அப்படி ஒன்றும் கட்டுப்படலைங்கன்னு தான் சொல்லுவாங்க. அதாவது ஒரு நாற்பது யூனிட் எடுக்கிறாங்க, சுகர் வந்து முந்நூற்றி அறுபது இருக்கு, ஒரு நாற்பது யூனிட் எடுக்கிறேன், எடுத்தோம்னா முந்நூறுக்கு வரும், அவ்வளோதான். இரநூத்தம்பது இருக்குது, இன்சுலின் போடுறேன் இரநூறுக்கு வருது, அவ்வளோதான். அங்கே யாருக்காவது வந்து போட்டதுக்கப்புறம் வந்து குறைஞ்சு நூற்றி பத்து நூற்றி முப்பது இந்த ரேஞ்சுக்கு வந்திருக்குன்னா யாருக்கும் இல்லை. அது மாதிரியான ஒரு நிலை இருக்குது, சரிங்களா? அப்போ என்ன விஷயம்னா இந்த ரூட் மூல காரணம் இந்த ராஜா கால் கட்டவரில் வந்துட்டான்னு அர்த்தம். இந்த செல்கள், இங்கே உள்ள செல்கள் அனைத்தும் இறந்திருக்குன்னு அர்த்தம். அதை மீண்டும் புதுப்பிக்கப்பட புதுப்பிக்கப்பட தான் அந்த இடத்துல புண்ணு வந்து சூப்பராக ஹீல் ஆகுங்க. இதுதான் மூல காரணம். அதனால தான் டயபெட்டிக் பல கிளை நோய்கள் உண்டு பண்ணாலும் மேக்சிமம் எல்லாருக்கும் பொருந்தக்கூடிய ஒரே கிளை நோயாக இருக்கக்கூடியது கால் பாதத்தில் வரக்கூடிய புண்ணு. அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஆறாத புண்களாக மாறி நமக்கு கால் விரல்களை எடுக்கக்கூடிய ஒரு சூழல். இதை எல்லாத்தையும் நீங்கள் ஆரம்பத்திலேயே தடுத்துக்க முடியும். என்ன பண்ணணும் அப்படின்றத சொல்யூஷன் சொல்கிறேன். டயபெட்டிக் பேஷண்ட்ஸ்லாம் காலை பராமரிக்கணும் பராமரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சாஃப்டான செப்பல்கள்லாம் நம்ம வந்து இன்னைக்கு போட ஆரம்பிச்சிருக்கிறோம். சாஃப்டான செப்பல்களை முதல்ல கால் பாதத்துக்கு கொடுக்கக்கூடாதுன்னு நம்ம சொல்கிறோம். என்னன்னா வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய எலும்புகள்லாம் இருக்குல்ல, இந்த எலும்புகள்லாம் இன்னும் சாஃப்டாக பலவீனமான நபர்களாக மாறிடுவாங்க. அதாவது அந்த எலும்புகளை உங்கள் குழந்தைகளாக நினச்சிக்கங்க. இந்த குழந்தைகளுக்கு நீங்கள் பொத்தி பொத்தி வளர்க்குற மாதிரி சாஃப்ட் செப்பல் பொத்தி பொத்தி வளர்க்குற மாதிரி இருந்தீங்கன்னா அந்த குழந்தைங்க என்ன ஆகும், சோம்பேறிகளாக மாறும், சொன்னபடி கேட்காத குழந்தைகளாக மாறும். ஆனால் அதையே நீங்கள் அந்த ஹார்டான செப்பல் இங்கே போடுறதுக்கு இது சொல்கிறேன். கொஞ்சம் நல்லா ஹார்டாக கொஞ்சம் ஹார்ஸாக பேசி சரியான ஒழுங்குமுறைகளுக்குள்ளே கொண்டு வர்றதுக்கு நம்ம வந்து கடினமாக அவங்கள வந்து ஹார்டாக பேசி கொண்டு வரோம்னா என்ன நடக்கும், அந்த குழந்தைகள் கரெக்டாக பெர்ஃபெக்டாக செய்ய ஆரம்பிக்கும். அது மாதிரி தான் இங்கே கால் பாதமும் சாஃப்டான செப்பல் நீங்கள் போட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா அதை எப்படி மாற்றலாம்னு சொல்லி ஒரு ஐடியா பண்ணுங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கால் பாதத்தை ரொம்ப சாஃப்டாக டயபெட்டிக்கே மாற்றும். ஆனால் நீங்கள் சாஃப்டாக ஆக்கிடக்கூடாது. ரொம்பவும் சாஃப்ட் ஆச்சுன்னா இந்த மாதிரி வந்து புண்ணு வர ஆரம்பிச்சிடும். வந்துச்சுன்னா அது ஆறாத புண்களாகவும் மாறும். அதற்கு நீங்கள் நார்மல் செப்பலை யூஸ் பண்ணுங்க. புண்ணே இல்லாதவங்க அக்குப்ரஷர் செப்பல் மாதிரி இருக்குதுன்னா அதை பயன்படுத்துங்க. அது ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். ஸ்டிமுலேஷன் பண்ணி கொடுக்கும். நம்ம ஏற்கனவே நிறைய பதிவுகளில் சொல்லியிருக்கிறோம், உச்சந்தலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா உறுப்புகளையும் நரம்புகளும் கால் பாதத்தில் முடியுதுன்னு. அது அக்குப்ரஷர் மாதிரி செப்பல் போட்டு நம்ம வாக் பண்ணப்படும் பொழுது அது ஸ்டிமுலேஷன் ஆகுது, சர்க்குலேஷன் ஃப்ளோ கிடைக்க ஆரம்பிக்கும். கால் பாதத்துக்கு சர்க்குலேஷன் முழுமையாக வரும், புண்ணு எதுவும் வராது. ஒரு வேளை புண்ணு வந்துருச்சுங்க, என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய திரிபலாவே போதுங்க. இந்த திரிபலாவில் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அப்படியே வந்து கொஞ்சம் ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டு ஓகேங்களா நல்லா கொதிக்க வைங்க. ஒரு ஒரு லிட்டர் ஒன்றரை லிட்டர் தண்ணியில் கொதிக்க வைங்க. எசன்ஸ் நல்லா இறங்கிரும். ஏன்னா அந்த தண்ணியை எடுத்து அப்படியே வந்து ஒரு டப்புல ஊற்றி வெது வெதுப்பான தண்ணியாக இருக்கான்னு கையில் தொட்டு பார்த்துட்டு அதில் வந்து காலை வந்து முதல்ல வாஷ் பண்ணுங்க. இல்லை ஒரு டவல் எடுத்து போட்டு கூட இந்த இந்த இடத்துல புண்ணுல வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி அதை வந்து பார்த்தீங்கன்னா வாஷ் பண்ணிட்டே வாங்க. இந்த திரிபலாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த புண்ணை ஆற்றக்கூடிய ஒரு தன்மை ரொம்ப அருமையாக இருக்குது. இதுக்கப்புறம் சில மெடிசன் சொல்யூஷன்லாம் இருக்குது. அது வந்து மருத்துவரின் ஆலோசனையின் பேரில் அதெல்லாம் நீங்கள் எடுத்துக்கிறது நல்லது. இப்போ நம்மளுடைய சிகிச்சை மையத்தில் இது மாதிரி வந்து டயபெட்டிக்னால கால் பாதத்தில் இப்படிலாம் புண்ணு வந்திருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா இதற்கு நம்ம வந்து கால் பாதத்தில் ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடியாது இல்லையா? அப்போ அதுக்கு சில ஆயின்மெண்ட்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்து போட்டு பண்ணும் பொழுது என்னன்னா நல்லா ஹீல் ஆகும். ஆனால் ரூட் மூலம் சரி செய்யப்படும். மூலம் சரி செய்தால் மட்டுமே சரியாகும். ஃபர்ஸ்ட் விஷயம் எதுக்கு உங்களுடைய ஹெச்பிஏஒன்சியை செக் பண்ணுங்க. ஹெச்பிஏஒன்சி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு டு ஏழுக்குள்ளே வச்சிருந்தீங்கன்னா தான் அந்த புண்ணு வேகமாக ஹீல் ஆகும். நீங்கள் அது எட்டு பத்து பன்னெண்டுன்னு வச்சிருந்தீங்கன்னா இது வேகமாக ஹீல் ஆகாது. ஹெச்பிஏஒன்சியை குறைக்கிறதுக்கு முறையான சிகிச்சை, முறையான மருந்துகள், முறையான உணவு முறை பழக்க வழக்கங்களில் கொண்டு போனோம்னா தான் ஹெச்பிஏஒன்சியை நார்மலாக கொண்டு வர முடியும். அப்படி கொண்டு வந்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா காலில் புண்ணு வராமலே உங்களுக்கு பாதுகாத்துக்க முடியும். நீங்கள் ஆறு டு ஏழுக்குள்ளேயே வச்சுக்கிட்டீங்கன்னா. வந்துருச்சுன்னா மீண்டும் ஹெச்பிஏஒன்சியை குறைச்சி கொண்ட லெவல் பண்ணி அதுக்கப்புறம் கால் பாதத்துக்கு அந்த புண்ணு ஆத்துறதுக்கு நம்ம ஹீல் பண்ணோம்னா சூப்பராக சரியாயிரும். முதல்ல நீங்கள் இந்த திரிபலாவில் காலை வாஷ் பண்ணிகிட்டே வாங்க. டயபெட்டிக் பேஷண்ட்ஸ் புண்ணு வராமலும் தடுக்கப்படும். வந்தவங்களும் நீங்கள் வந்து அந்த கால் பாதத்தில் புண்ணு வந்த இடத்துல திரிபலாவை வச்சு நீங்கள் வந்து வாஷ் பண்ணிட்டு வர வர புண்ணு உங்களுக்கு ரொம்ப அருமையாக ஹீல் ஆகுங்க. பயன்படுத்தி டயபெட்டிக்னால வரக்கூடிய கிளை நோய்கள் உங்களுக்கு வராமல் தடுக்க உங்களுக்கு ரொம்ப ஏதுவாக இருக்கும். பயன்படுத்தி ஆரோக்கியமடைய வாழ்த்துக்கள். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Health Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க.